என்னங்க
வாடாங்க, என்ன நாட்டுக்குது?
அந்த பெண்கள் ஆட்டம் போனாங்க போய் அதே பரதநாட்டியம், வராத நாட்டியம், வராத நாட்டியம்
ஆமா, நீ ஆனது ஓ மயவர்மான் பாக்குறான். வராத நாட்டுக்கு ஏன்டா ஆடுற?
வரும் தான்.
என்ன வருவான்?
ஒண்ணு ஒண்ணு வந்துச்சு.
டேய், வந்தா 37,000 எண்ணி வாங்கி போடலாம் பாருயா பாவி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகம் பண்றதா வேணும்னு சொல்லிட்டு அரியது ஒரு வாழ்வு கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
மனசு திருப்தியா தொழில் செய்யணும். மனசு திருப்தியா வாங்கிட்டு ஊரை விட்டு வெளியே போகணும்.
ஆமாங்க.
புரியுதா? நீ ஆடுற நாடு எனக்கு பிடிக்கல.
சரி, இல்லாட்டி போனா போகட்டும்.
போகட்டும்.
இன்னொரு நல்லா பாருங்க.
யாரு ஆட போறது?
நான் போறேன்.
நீ ஆடினா யாருடா பாக்குறது?
ஏங்க, நான் ஆட்டம் ஆடுறேன்.
ஆடு
ஆட்டம் பிடிச்சிருந்தா நான் கேட்டு கொடுக்கும். நீ கொடுத்து வாங்கி போறேன்.
போடா. ஆடு. ஆடாது, ஆடாது, ஆடாது.
உடம்பு நல்லா ஆட்டம் கொடுக்குதியா? கடவுள் நடுப்பதுல இஸ்பரிங் பஸ் தானா? ஏன் முன்னவாடியா?
கண்ணுங்களை குத்து போடி பாக்க முன்னவா.
நீ யாரு? எந்த நாடு? உன் பேர் என்ன? விளக்கமா சொல்லு.
சொந்த ஒரு பாம்பேங்க, பாம்பே.
பாம்பேயா?
ஆமாங்க, என் பேர் பாம்பே சினேகா.
உன் பேரு? Sweet name, sweet name, sweet name. செல்லம், உன் நாட்டியத்தை பாரு.
வாய் பாருங்க, போடும்
நாட்டியம் நல்லா இருந்தா பணம், இல்லைன்னா உங்க அம்மாடா நீ.
போடும். அதுக்கே தன்மானம் ஒண்ணுதான்,
தன்மான ஒண்ணுதான்,
அத போல்
ஆளத்தான் தேடுது.
நம்ம வேளாங்கண்ணி பக்கத்துல பூம்புகார், நம்ம பூம்புகார் கடலோரத்துல கண்ணகி சிலை இருக்கும். அந்த கண்ணகி சிலையை அடியோடு எடுத்துட்டு இந்த ஆரணி பக்கத்துல இருக்க களம்பூர் சிலையை வச்சுனா மழை வாடா வரும்.
மனசுக்குள்ள
யாரு? எங்க?
மன்னா, என் அனைவரும் வாழ்த்துங்க.
கொண்டு பெண்ணே, என் கண்ணே,
அப்படியாகட்டும் மன்னா. இளவரசே, என்ன வாழ்த்துங்க.
நீ வாழ்க, உடைய கலை வாழ்க, சுபம் உண்டாகட்டும். தீர்க்க சுமங்கலி பவை. இன்று போல் என்றென்றும் சீரும் சிறப்போடு, நல்ல மனதோடு, தீர்க்க ஆயுளோடு, பணம் பாகியத்தோடு, மனைவி மக்களோடு செல்வத்தோடு செழிப்போடு பணிவோடு துணிவோடு என்றும் நீ என்னோடு முறையோடு வாழ வேண்டும். நடக்கட்டும் நாட்டிய
அப்படியே ஆகட்டும் இளவரசே. டேய் அறிவு, ஓடி வாடா.
ஓ சரி குழந்தை வந்தியா?
என்ன அழைத்த காரணம்? வந்தேன், சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? வந்து தூங்கு போ.
அப்படியே ஆகட்டும், பாய்.
ஏய் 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 எப்ப தூங்குறதுக்கியா? என்ன வந்தேன் கேட்டேன், சொன்னா தூங்கிடுவேன்.
டேய் நான் வந்தேன், உன்னை கேட்டேன், அதுக்கு என்னடா பதில் சொன்னேன்? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே வேலை, அது மட்டும்தான்.
கை வந்த கதை குழந்தை உங்களை எதிர்பார்த்தேன்.
ஆமாண்டா. எதற்காகடா?
இதை கீக்கிறாரு.
டேய் இதோ இருக்காரு.
இவர் யார் தெரியுமா? நான் நாட்டு மன்னார்.
யாருடா? டேய் இந்நாட்டு மா மன்னருடா.
இவர் யார் தெரியுமா? நான் நாட்டு இல்ல.
யாருடா? டேய் இந்நாட்டு இளவரசர்.
அந்த மாதிரி தெரியுமா? நான் நாட்டு
யாருடா? டேய் இளவரசி அம்மாடா. யாருடா அவன்?
இடமர மாமி கூட நம்ம பெட்டிக்கார் கைடிக்கா போய் வேறப்ப பார்த்து குத்தினுங்கிறோம்.
கொடுத்துருங்க போய் அதை செய்ய. குழந்தை இவங்கதான் வீடு. முக்கியமான ஒருத்தர் இருக்கிறார்.
யாருடா?
அதோ நிக்குது அட ஓரமா நிக்கிற ஆண்டவமா ஆண்டவன் ஆண்டவன்
எதுடா? எருதா? ஆண்டவனா? ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவன், பெரிய ஆண்டவன்.
பெரிய ஆண்டவன்
அப்படிப்பட்ட ஆண்டவனை நான் பார்த்தே ஆகணும்டா.
அப்படியோ பாரு, எட்டி பாருலாம் கோயந்திர பாரு.
பாக்கட்டா? பாக்கட்டுமாடா? டேய் இந்நாட்டு தளபதி யாருடா?
கோயந்த நாங்க 8 பேர் இருக்கிறோம்.
8 பேர் இருக்கீங்க.
இன்னொரு சேர்த்து 9 ஆச்சு.
டேய் என்னடா சொன்ன?
வாங்கி கொண்டு போய் எங்கடா விடுற?
ஏங்க
உன்னை 10ல விடு, 11ல விடு.
வள்ளிய
பாய் அந்த கந்திர தலாதுல பாவி.
வண்டி அங்க தாங்க நிக்குது.
ஆமா.
கோயந்த எங்க எல்லாரும் எதிர்க்கும் நீ காட்டுற ஆடல் பாடல் அபிநயம் நீ காட்டு காட்டு.
என்னத்த அதான பார்த்தேன். காட்ட காட்ட
எங்க ஐயா தலை ஒழுகணும்.
டேய்
ஒழுடும் சொல்ல.
ஜெல்லுமா ஜொல்லு காட்டுவியா?
நான் காட்டட்டா? நான் காட்டட்டுமா?
பாக்கட்டா?
நான் காட்டட்டா?
டேய்
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ண பாரு ஜோக்கிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை கேட்டு பார் ஊரிலே. என்னாட்ட ஒரு பெண் இல்லை, எங்கும் இல்லை, உன்னை கேட்டீங்க.
போகுது மொத்த ஊர் கோலம் பின்னே போகுது.
முக்காடு போட்டுக்கு பாரு என் தாய், எங்க ஆயாடா கால் நீட்டு உக்காந்துக்குது பாரு.
என்னடா?
நீ வெளியே வந்தா தானே சிரிக்குது.
ஆஹா, ஆமா,
ஏன்னா ஊருக்கு அதை உலகத்துக்கு அதை பேசணும் உம்முன்னு கிடக்குதுடா.
அதுக்கு அதான வேலை.
எங்க ஆயா சொல்லிச்சு, ஐயோ பாவம், பாகத்துக்கு பாவம் ஆகுது, பப்புடி வாசக்காரன் வெறி உடம்புல உதவாங்கிறோம், செத்து போன வீட்டுக்கார மாதிரியே இருக்கிறான்.
என்னடா? ஆஹா, ஆமா, என் கஷ்டம் அதுக்கு தெரியுது.
டேய் 1500 சமம் தான் சொல்லுச்சுடா, கேளு.
ஆ சொல்லிச்சுல, இதை கேட்டு வரேன். ஆயா, காலையில 1500 ரூபாய் தரல, அந்த மூக்குத்தி கேட்டு ஏத்து முடியுங்க.
அதை செய். பாக்கெட்ல பாரு, 3 500 ரூபாய் நோட்டு.
இல்ல ராஜா, வாய்ப்பு ஏம்மா, எனக்கு 1500 வேணாம்.
ஓ ஐயோ
புள்ளாங்கள போயா.
உண்டா
மகனே வினையளித்தா அரசவையில் நாட்டியம் ஆடிய நாட்டிய மதுரை மானே சன்மானம் கொடுத்து அனுப்புங்கள்.
சிறப்பான நாட்டியம். எனது நாட்டியத்தை நான் குறை கூறுகிறேன். தாய் அறிவு நாட்டியமாடிய பெண்களுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுப்பதையும்
சாயல் ஐயோ என்னுடைய கடமையாகும். ஐயோ வந்திருக்கிறோம்.
அந்த பாம்பே சினேகா வந்த பாரு, சம்பளத்தை கூட்டி கார்ல கொண்டு போய் ஏர்போர்ட்ல அவளை பிளைட்ல ஏத்து, ட்ரெயின்ல ஏத்திட்டு போற.
கூட்டி கார்ல போயிட்டு பிளேட் ஏத்துறேன். ரயில்ல பிளேட்ல
ஆமா அப்பா ஐயனாருக்கு சென்றுட்டேன், சந்தோஷமாக வந்து விடுவேன்.
டேய், அது பிளேட் பிளேட் இல்ல.
அப்படி இருக்கும் தருணம் என்னை அழைத்த காரணத்தை கூறுங்கள்.
மகன் வினையளித்தா சென்றதுமில்லா எப்படி மகனே?
எல்லாம் சிறப்புதான். எவ்வித குறைபாடும் நான் காண முடியும்.
அப்படித்தான் மகனே, நம்முடைய நாட்டுப்புறத்தில் குடிமக்கள் மகனே குறை இல்லாமல் நல்ல ஆட்சி.
நம் நாட்டு மக்களுக்கு குறை இல்லையா?
ஆமா மகனே,
நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறது அப்பா, குறை இருக்கிறது.
குறை
நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, பல கன்னிப்பெண்களை கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இழிவான செயல் செய்து கொண்டிருக்கின்றார் ஓர் கருத்தம்.
டேய், என்ன கம்மியாட்டவன், என்ன முன்ன மாட்டவன், என்ன முச்சாடியவன்.
என்ன பேமானியாவே, என்ன லக்காடியவே, என்ன கப்பல் பறிக்கவே, ஏய் கடைக்கிட்டா, ஏய் டேய் அவன் அவன் மட்டும் ஏன் கையில கிடைக்கிட்டா?
டேய், அவன் மண்டையில கட்டிட்டான். என்ன தேவச்சியா? என் மகன் அப்பெல்லாம் கட்டிட்டா.
பணமா பிளேட் எடுப்பேன், முதல்ல அவன் கை தரப்பேன், அவன் தோலை உரிப்பேன், அவன் பெரிய கைமா பண்ணுவேன், பக்கோடா போட்டு நானே துண்ணுவேன்.
ஏட்டா துணு பத்தல அறுத்து அழைக்க நான் பாவிய சத்து போயிட்டா.
வச்சுக்கோ, அவன் போட்டி அறுத்து அழைக்க மாட்டேடா, அந்த அவளை வேக வச்சு துண்ணுடா.
அப்பா, அந்த கருத்த
மகனே.
அப்போ
முகம் எங்கிருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ஆமா
ஏன் நீ
நான் போகிறேன். அந்த கருத்த முடியா எங்கிருக்கிறார்? அவன் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து
கொண்டு வந்து தங்கடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். இல்லைங்க, அந்த கருத்த முகமுடைய கண்ணால் பார்த்தவன் நான் ஒருவன் மட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன், நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன், நான் போகிறேன்.
அறிவு கட்ட நாயே, நீ யார்? சாதாரண ஒரு தளபதி, காலால் விலகிய கரத்தால் செய்து முடிப்பது சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன். அப்படி இருக்க பொழுது என்னுடைய தந்தைக்கும் நானால பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா? Shut up your mouth, you bloody nonsense. I say you get out, be out.
ஐயா ஐயா நான் சொல்கிறேன், அத முழு முடி, அத முக்கா முடி, அத அரை முடி, அத கால முடி, எங்க இருந்தாலும் கொண்டு வந்து உங்க காலடியில நான் பேசுவேன். கருத்த முடி கண்டுபிடிக்க.
டேய், நீ காவல்ல தாண்டா கெட்டிக்காரன்னு பார்த்தேன், ஆனா வீரத்துல கெட்டிக்காரன்.
ஐயோ உண்மைதான்.
சென்று வெற்றியோடு போடா.
ஐயா இன்று என்ன கிழமை?
டேய், சனிக்கிழமைடா.
சனி போன தனியா போவாதுங்க, நாய் படாத பாடுங்க.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை போறியா? திங்கக்கிழமை போறியா?
அது தீப்பட்ட நாள்.
செவ்வாய்க்கிழமை போறியா?
செவ்வாயோ அவ்வாயோன்னு புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது.
இல்ல புதன்கிழமை போறியா? வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை போய் தொலைடா.
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ, இந்த 7 நாள் தள்ளி புதுசா ஒரு நாள் சொல்லு, அன்னைக்கு போய் கொண்டு வர கால முடியாது.
தள்ளு சொல்லு. வாரத்துல இரு 7 நாள் தான்.
ஆமா,
7 நாள் தள்ளிட்டாங்க, என்ன இருக்கும்?
புதுசா ஒரு நாள் உருவாக்கு.
நீ கவலைப்படாத.
ஏய், எழுதி உருவாக்கி அன்னைக்கு போய் புடிச்சாடுறேன்.
புது பஞ்சாங்கத்தை எழுதி 8 நாளா உருவாக்கி அன்னைக்கு அனுப்புறா. அடாச்சி போடா.
அவர் யார் தெரியுமா? நம் நாட்டின் முதுகெலும்பு, எனக்கு வலது கரம் போல நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். அரசவை பேச தொடர்ந்து அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டவர்.
மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை. காலம் ஒன்றாக சேரட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
ஓய்வெடுத்துக் கொள். மகன் அறியாதவன், கலையரசன் தெரியாதவன், ரத்த துருப்பில் பேசிவிட்டான். என் மகனை பொறுத்து இதனால் மன்னிக்க வேண்டும். தளபதியாரே, அது கிடையாது.
மன்னா
ஒரு ஆட்சியில் மூவடி நடமாடி கொண்டிருக்கின்றானா? நாளை காலை சூரிய உதவாவதற்குள் மூவடி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் விடும். உங்கள் பதவி பறிப்பாகிவிடும். தளபதியார் போய் வாயா, போய் வாயா, போய் போடா.
மன்னா, யார்
சம்மணம் போட்டு வச்சுக்கினேன். நானே தப்பு அப்படியே யாருமே போக எங்க அடிக்கிறேன், எங்க அடிக்கிறேன், சொல்லிட்டு சொல்லிட்டு எங்கடா
ஏன் இங்க அடி, ஏன் இங்க அடி, ஏன் இங்க அடி?
ஏய் சித்தா, கேட்டீர்களா
ஓ ஓ ஏய்
கேட்டவே
அந்த கிழட்டு மன்னன் வார்த்தை?
வார்த்தை.
டேய், கருத்த முகமடியா
ஓ யார்?
யார்
எங்கிருக்கிறான்?
ஏய்
அவன் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து பொழுது விடுவதற்குள் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும்.
ஒப்படைக்கணும்.
அப்படி கருத்த முகமடி யார் செய்து விட்டால் நம் மூவருக்கு தான் ஆபத்து.
தெரிந்து விட்டால்
ஆபத்து விடக்கூடாது, விடக்கூடாது.
விடலாமா? விடலாமா? திட்ட
தலைவா
ஏய் ஐயோ
வெட்டு தீட்டு விட்டான் திட்டத்தை.
என்னவென்று
மன்னர் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும்.
சரியான
மன்னர் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்றால் என் காதலி வேல்வழியை சந்தித்தால் இதற்குண்டான வழி
வேண்டுமென்றால் சந்தித்தால்.
அங்க பிறக்கும் உங்க காதல் வென்றியை.
யாரை சந்திக்கலாம்? புறப்பட்டு.